கொழும்பை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்புலட்சுமி வேலாயுதர் அவர்கள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று லண்டனில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சண்முகம் தெய்வானை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா பொன்னம்பலம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், பொன்னம்பலம் வேலாயுதர் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான பழனியப்பா ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஆனந்தராணி, யோகராணி, கருணா பவானி, நிரஞ்சலா, சத்யபாமா, கோணேஷ் ராஜன், உமாராஜினி மற்றும் லக்ஷ்மிமலர் ஆகியோரின் அன்பு தாயாரும், ஜெராட், கணேஷ், செல்வநாதன், தவனேசன், இந்திரகுமார், துஷ்யந்தினி, கண்ணன் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சிந்துஜா, ரிஷி, அபிராமி, அஸ்வின், சுகன்யா, சூர்யா, பிரவீன், நிரூபன், அபிஷேக், ஸ்வேதா மற்றும் ஸ்ருதிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.